வணக்கம் நண்பர்களே, Welcome to Inner Vibe Sense Tamil. எப்போதாவது காரணமே இல்லாமல் சோர்வாக உணர்ந்திருக்கிறீர்களா? காலையில் எழும்போதே ஒரு பிடிப்பு இல்லாமல் ஏன்தான் விடிந்ததோ என்று தோன்றுகிறதா? அல்லது வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்தில் தேங்கிவிட்டது போலவும் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் குழப்பத்தில் இருக்கிறீர்களா? நீங்கள் தனியாக இல்லை. நம்மில் பலருக்கும் இந்த உணர்வு உண்டு. ஆனால் இதற்கான காரணம் வெறும் உடல் சோர்வு மட்டுமில்லை என்று சொன்னால் நம்புவீர்களா? இது உங்கள் உடலுக்குள் இருக்கும் எனர்ஜி சம்பந்தப்பட்ட விஷயம். இன்று நாம் பார்க்கப் போவது எந்த ஒரு மந்திரமோ மாயமோ அல்லது கண்மூடித்தனமான நம்பிக்கையோ வூவு ஸ்டஃப் அல்ல. இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நிரூபிக்கப்பட்ட ஓர் அறிவியல். நம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்துச் சென்ற ஒரு ரகசிய வரைபடம், ஏன்ஷியன்ட் மேப். அதுதான் ஏழு சக்கரங்கள். இன்றைய வீடியோவில் இந்த ஏழு சக்கரங்கள் என்றால் என்ன, அவை எப்படி உங்கள் அன்றாட வாழ்க்கையை, உங்கள் பணம், உறவுகள், தைரியம், நிம்மதி ஆகியவற்றை கட்டுப்படுத்துகின்றன என்பதை மிக விரிவாக நடைமுறை உதாரணங்களுடன், பிராக்டிக்கல் எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கப் போகிறோம். உங்கள் பெஸ்ட் வெர்ஷனை அன்லாக் பண்ண தயாராகுங்கள். இது ஒரு நீண்ட பயணம், ஆனால் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய பயணம். வாங்க வீடியோவுக்குள் போகலாம். முதலில் சக்கரம் என்றால் என்ன என்று எளிதாக புரிந்து கொள்வோம். சமஸ்கிருதத்தில் சக்கரம் என்றால் சுழலும் சக்கரம், ஸ்பின்னிங் வீல் என்று அர்த்தம். நம் உடலில் ஏழு முக்கிய இடங்களில் நரம்புகள் ஒன்று கூடும் மையங்கள் உள்ளன. இவற்றைத்தான் நாம் எனர்ஜி சென்டர்கள் அல்லது சக்கரங்கள் என்கிறோம். இதை ஒரு டிராஃபிக் சிக்னல் போல நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஏழு சிக்னல்களும் பச்சையில் இருந்தால், பேலன்ஸ்ட், உங்கள் வாழ்க்கை என்ற வாகனம் சீராக ஓடும். உங்களுக்கு ஆரோக்கியம், தெளிவு, மகிழ்ச்சி எல்லாம் கிடைக்கும். ஆனால் இதில் ஒரு சிக்னல் பழுதானாலும் அல்லது டிராஃபிக் ஜாம் ஆனாலும், பிளாக்டு, அது மொத்த போக்குவரத்தையும் பாதிக்கும். உதாரணத்திற்கு உங்களுக்கு பணப் பிரச்சனை வருகிறதா? அது ஒரு குறிப்பிட்ட சக்கரத்தின் பாதிப்பு. யாரிடமும் மனம் விட்டு பேச முடியவில்லையா? அது இன்னொரு சக்கரத்தின் பிரச்சனை. இப்போது இந்த ஏழு சக்கரங்களையும் ஒவ்வொன்றாக அலசி ஆராய்வோம். நமது பயணத்தின் முதல் நிறுத்தம் மூலாதார சக்கரம், ரூட் சக்ரா. இதன் நிறம் சிவப்பு. இது உங்கள் முதுகெலும்பின் அடிப்பகுதியில், பேஸ் ஆஃப் the spine, அமைந்துள்ளது. இது எதை குறிக்கிறது? ஒரு கட்டிடத்திற்கு அஸ்திவாரம் எவ்வளவு முக்கியமோ, அப்படி நம் வாழ்க்கைக்கு இது முக்கியம். இது நம்முடைய அடிப்படை தேவைகளை குறிக்கிறது: உணவு, இருப்பிடம், பாதுகாப்பு மற்றும் பணம்.
நான் பாதுகாப்பாக இருக்கிறேன் என்ற உணர்வை இதுதான் தருகிறது. பாதிக்கப்பட்டால் என்ன நடக்கும்? Symptoms of blockage. உங்கள் மூலாதாரம் பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் எப்போதும் ஒரு பயத்திலேயே இருப்பீர்கள். பணக்கஷ்டம், எவ்வளவு சம்பாதித்தாலும் போதவில்லை என்ற கவலை. பாதுகாப்பின்மை, நாளைக்கு என்ன நடக்குமோ என்ற பதற்றம், ஆங்ஸைட்டி. உடல் சோர்வு, கால்களில் வலி, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, வேலையில் கவனம் செலுத்த முடியாமை. இதை எப்படி சரி செய்வது? பிராக்டிக்கல் ஃபிக்ஸஸ். இங்குதான் நாம் நடைமுறை தீர்வுகளை பார்க்கப் போகிறோம். இயற்கையோடு இணைந்திருங்கள். எர்த்திங். செருப்பு அணியாமல் புல் தரையிலோ அல்லது மண்ணிலோ நடங்கள். பூமியின் எனர்ஜி உங்கள் பயத்தை போக்கும். சிவப்பு நிற உணவுகள், ஆப்பிள், பீட்ரூட், மாதுளை போன்றவற்றை உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். உடற்பயிற்சி, குறிப்பாக கால்களுக்கு வேலை கொடுக்கும் பயிற்சிகள், ஸ்குவாட்ஸ், வாக்கிங் மிகவும் நல்லது. அஃபர்மேஷன். கண்ணாடியை பார்த்து தினமும் இதைச் சொல்லுங்கள். நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். எனக்கு தேவையான அனைத்தும் என்னிடம் உள்ளது. அடுத்து நாம் மேலே செல்வோம். தொப்புளுக்குச் சற்று கீழே அமைந்திருப்பது சுவாதிஷ்டான சக்கரம். இதன் நிறம் ஆரஞ்சு. இதன் தனிமம் நீர், வாட்டர். இது எதை குறிக்கிறது? இதுதான் உங்கள் உணர்வுகளின் மையம். மகிழ்ச்சி, இன்பம், உறவுகள் மற்றும் கிரியேட்டிவிட்டி கிரியேட்டிவிட்டி எல்லாம் இங்கிருந்துதான் பிறக்கிறது. வாழ்க்கையை ருசித்து வாழ்வது இந்த சக்கரத்தில்தான் உள்ளது. பாதிக்கப்பட்டால் என்ன நடக்கும்? குற்ற உணர்வு, கில்ட். எதற்கெடுத்தாலும் உங்களை குற்றப்படுத்திக் கொள்வது. உறவுகளில் சிக்கல், அதிகப்படியான பொறாமை அல்லது மற்றவர்களை சார்ந்தே இருப்பது. வறட்சி, வாழ்க்கையில் எந்த பிடிப்பும் இல்லாமல் போர் அடிப்பது போல உணர்வது. உடல் ரீதியாக இடுப்பு வலி, சிறுநீரக பிரச்சனைகள் வரலாம். இதை எப்படி சரி செய்வது? பிராக்டிகல் ஃபிக்ஸஸ். தண்ணீர். நிறைய தண்ணீர் குடியுங்கள். நீச்சல் அடிப்பது அல்லது நீண்ட நேரம் குளிப்பது, லாங் ஷவர்ஸ், உங்கள் மனதை ரிலாக்ஸ் செய்யும். கிரியேட்டிவாக இருங்கள். படம் வரைவது, பாடுவது, நடனமாடுவது என உங்களுக்கு பிடித்த ஏதோ ஒன்றை செய்யுங்கள். பலனை எதிர்பார்க்காமல் செய்யுங்கள். ஆரஞ்சு நிறம், ஆரஞ்சு பழங்கள், கேரட் சாப்பிடுங்கள். ஆஃபர்மேஷன். நான் என் வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்கிறேன். நான் மகிழ்ச்சியாக இருக்கத் தகுதியானவன்.
இப்போது உங்கள் வயிற்றுப் பகுதிக்கு வருவோம். தொப்புளுக்கு மேலே இருப்பது மணிப்பூரக சக்கரம். இதன் நிறம் மஞ்சள். இதன் தனிமம் நெருப்பு, ஃபயர். இது எதை குறிக்கிறது? இதுதான் உங்கள் பவர் ஹவுஸ். உங்கள் தன்னம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், சுயமரியாதை, செல்ஃப் எஸ்டீம் மற்றும் முடிவெடுக்கும் திறன், will power எல்லாம் இங்குதான் இருக்கிறது. என்னால் முடியும் என்ற அந்த நெருப்பு இங்கிருந்துதான் வருகிறது. பாதிக்கப்பட்டால் என்ன நடக்கும்? தாழ்வு மனப்பான்மை, உங்களை நீங்களே குறைவாக மதிப்பிடுவது, மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ என்று பயப்படுவது. கோபம், கட்டுப்படுத்த முடியாத கோபம் அல்லது எரிச்சல், முடிவெடுக்க முடியாமை, சின்ன விஷயத்திற்கு கூட குழப்பம். உடல் ரீதியாக செரிமான கோளாறு, டைஜஸ்டன் இஷ்யூஸ், அல்சர். இதை எப்படி சரி செய்வது? பிராக்டிகல் ஃபிக்ஸஸ். சூரிய ஒளி. தினமும் காலை வெயிலில் பத்து நிமிடம் நில்லுங்கள். சூரியனின் ஆற்றல் இந்த சக்கரத்தை தூண்டும். புதிய சவால்கள். பயமாக இருந்தாலும் புதிதாக ஏதாவது ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு சிறிய வெற்றியும் உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும். மஞ்சள் நிறம். எலுமிச்சை, வாழைப்பழம், மஞ்சள் நிற உணவுகளை சாப்பிடுங்கள். கோர் ஒர்க் அவுட். வயிற்றுப் தசைகளுக்கான உடற்பயிற்சி செய்வது, பிளாங்க்ஸ், கிரன்ச்சஸ் இந்த சக்கரத்தை பலப்படுத்தும். அஃபர்மேஷன். நான் வலிமையானவன். என்னால் எதையும் சாதிக்க முடியும். இப்போது நாம் உடலின் மையப் பகுதிக்கு, அதாவது இதயத்திற்கு வருகிறோம். இது அநாகத சக்கரம். இதன் நிறம் பச்சை. இது எதை குறிக்கிறது? கீழுள்ள மூன்று சக்கரங்கள் உடல் சார்ந்தது மற்றும் மேலுள்ள மூன்று சக்கரங்கள் ஆன்மீகம் சார்ந்தது ஆகியவற்றை இணைக்கும் பாலம் இது. இது அன்பு, கருணை, மன்னிப்பு மற்றும் அமைதியை குறிக்கிறது. பாதிக்கப்பட்டால் என்ன நடக்கும்? தனிமை. கூட்டத்தில் இருந்தாலும் தனிமையாக உணர்வது. பகைமை. யாரையாவது வெறுத்துக்கொண்டே இருப்பது, மன்னிக்க முடியாமல் தவிப்பது. நம்பிக்கையின்மை. யாரையும் நம்ப முடியாமல் சந்தேகப்படுவது. உடல் ரீதியாக நெஞ்சு வலி, இரத்த அழுத்த பிரச்சனைகள். இதை எப்படி சரி செய்வது? பிராக்டிகல் ஃபிக்ஸஸ். மன்னிப்பு, ஃபர்கிவ்னஸ். இதுதான் மிகவும் சக்தி வாய்ந்த மருந்து. உங்களை காயப்படுத்தியவர்களை மனதார மன்னித்து விடுங்கள். அது அவர்களுக்காக அல்ல, உங்கள் நிம்மதிக்காக. இயற்கை. மரங்கள் நிறைந்த பூங்காவில் நடப்பது, செடிகள் வளர்ப்பது இந்த சக்கரத்தை குணப்படுத்தும். பச்சை உணவுகள், கீரைகள், புரோக்கோலி, பச்சை காய்கறிகளை அதிகம் உண்ணுங்கள். நன்றி உணர்வு, கிராட்டிடியூட். தினமும் காலையில் உங்களுக்கு கிடைத்த மூன்று நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்கள்.
அஃபர்மேஷன். நான் அன்பால் சூழப்பட்டிருக்கிறேன். நான் என்னை நேசிக்கிறேன், பிறரையும் நேசிக்கிறேன். இப்போது கழுத்துப் பகுதிக்கு வருவோம். இது விசுத்தி சக்கரம். இதன் நிறம் நீலம், லைட் ப்ளூ. இது எதை குறிக்கிறது? இது தகவல் தொடர்பு மையம். உங்கள் மனதில் நினைப்பதை தெளிவாகப் பேசுவது, உண்மையைச் சொல்வது மற்றும் உங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்துவது இதன் வேலை. பாதிக்கப்பட்டால் என்ன நடக்கும்? பேசத் தயக்கம், மனதில் உள்ளதைச் சொல்ல முடியாமல் முழுங்குவது, பொய் பேசுவது, பயத்தினால் உண்மையை மறைப்பது, கேட்கும் திறன் இல்லாமை, அடுத்தவர் பேசுவதை காது கொடுத்து கேட்காமல் குறுக்கிடுவது. உடல் ரீதியாக தொண்டை வலி, தைராய்டு பிரச்சனைகள், கழுத்து வலி. இதை எப்படி சரி செய்வது? பிராக்டிகல் ஃபிக்ஸஸ். பாடுங்கள். பாத்ரூமில் குளிக்கும் போதாவது சத்தமாக பாடுங்கள். உங்கள் குரல் நாண்கள் அதிர்வது இந்த சக்கரத்தை திறக்கும். உண்மையை பேசுங்கள். கடினமாக இருந்தாலும் உண்மையைச் சொல்ல பழகுங்கள். இல்லை, நோ சொல்ல வேண்டிய இடத்தில் தைரியமாகச் சொல்லுங்கள். ஜேர்னலிங். மனதில் உள்ளதை ஒரு டைரியில் எழுதுங்கள். இது உங்கள் எண்ணங்களை வெளிக்கொண்டு வரும். நீல நிறம், ப்ளூபெர்ரி அல்லது நீல நிற உடை அணிவது உதவும். ஆஃபர்மேஷன். நான் உண்மையை மட்டுமே பேசுகிறேன். என் குரல் தெளிவாகவும் வலிமையாகவும் இருக்கிறது. இப்போது உங்கள் நெற்றிப் போட்டிற்கு இரு புருவங்களுக்கு நடுவே வாருங்கள். இது ஆக்ஞா சக்கரம் அல்லது மூன்றாம் கண். இதன் நிறம் இண்டிகோ, கருநீலம். இது எதை குறிக்கிறது? இது உங்கள் உள்ளுணர்வு, இன்ட்யூஷன். கண்களால் பார்ப்பதைத் தாண்டி அறிவால் உணர்வது. சரியான பாதையை தேர்ந்தெடுக்கும் தெளிவு இங்கிருந்துதான் கிடைக்கிறது. பாதிக்கப்பட்டால் என்ன நடக்கும்? குழப்பம். வாழ்க்கையில் எந்த திசையில் செல்வது என்று தெரியாமல் தவிப்பது. கற்பனை வறட்சி. எதிர்காலத்தைப் பற்றிய எந்த திட்டமும் இல்லாமலிருப்பது. தலைவலி. அடிக்கடி ஒற்றை தலைவலி, மைக்ரேன், கண் பிரச்சனைகள். கவனம் சிதறல். எதிலும் ஒருமுனைப்படுத்த முடியாமை. இதை எப்படி சரி செய்வது? பிராக்டிகல் ஃபிக்ஸஸ். தியானம், மெடிடேஷன். தினமும் பத்து நிமிடம் அமைதியாக அமர்ந்து உங்கள் சுவாசத்தை கவனியுங்கள். இது மனதின் இரைச்சலை குறைக்கும். Digital detox digital detox. Mobile, T V திரைகளை பார்ப்பதை குறைத்து வானத்தை பாருங்கள். கனவு காணுங்கள். உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்று விஷுவலைஸ் விஷுவலைஸ் செய்து பாருங்கள். அஃபர்மேஷன். நான் என் உள்ளுணர்வை நம்புகிறேன். எனக்கு எல்லாம் தெளிவாகத் தெரிகிறது. கடைசியாக நம் உச்சந்தலைக்கு வருவோம். இது சகஸ்ரார சக்கரம். இதன் நிறம் ஊதா, வயலட் அல்லது வெள்ளை. இது எதை குறிக்கிறது? இதுதான் உச்சக்கட்டம். பிரபஞ்சத்தோடு உங்களை இணைக்கும் வாசல். இது விழிப்புணர்வு, பேரறிவு மற்றும் ஆன்மீக இணைப்பை குறிக்கிறது.
நான் என்ற அகங்காரம் அழிந்து எல்லோரையும் ஒன்றாக பார்க்கும் நிலை இது. பாதிக்கப்பட்டால் என்ன நடக்கும்? நம்பிக்கையின்மை, வாழ்க்கையில் அர்த்தமே இல்லாதது போல தோன்றும். பொருளாசை, பணமும் பொருளும் மட்டுமே வாழ்க்கை என்று நினைப்பது. மன உளைச்சல், அதீத மன அழுத்தம் மற்றும் தனிமைப்படுத்திக் கொள்ளுதல். இதை எப்படி சரி செய்வது? பிராக்டிகல் ஃபிக்ஸஸ். மௌனம். தினமும் சிறிது நேரம் முழுமையான அமைதியில் இருங்கள். கற்றல். ஆன்மீக நூல்களை படிப்பது அல்லது அறிவார்ந்த விஷயங்களை கேட்பது. சுத்தமான காற்று, மலை பிரதேசங்கள் அல்லது திறந்த வெளியில் நேரம் செலவிடுங்கள். ஆஃபர்மேஷன். நான் பிரபஞ்சத்தின் ஒரு அங்கம். நான் அமைதியாக இருக்கிறேன். இப்போது உங்களுக்கு ஏழு சக்கரங்களைப் பற்றியும் தெரிந்துவிட்டது. இதை எப்படி தினமும் பயன்படுத்துவது? இதோ ஒரு சிம்பிள் எனர்ஜி செக்கின் முறை. தினமும் காலையில் எழுந்தவுடனோ அல்லது இரவில் தூங்கும் முன்போ உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். இன்று எனக்கு பாதுகாப்பின்மை இருக்கிறதா? மூலாதாரம் சரி செய்ய வேண்டும். இன்று நான் யாரையாவது காயப்படுத்தினேனா அல்லது கோபப்பட்டேனா? மணிப்பூரகம் அல்லது அநாகதம் கவனிக்க வேண்டும். இன்று நான் உண்மையைத்தான் பேசினேனா? விசுத்தி. எந்த இடத்தில் குறை இருக்கிறதோ அந்த சக்கரத்திற்கான எளிய பரிகாரத்தை, உணவு, உடை அல்லது செயல், அன்றைய தினம் செய்யுங்கள். நண்பர்களே, இந்த ஏழு சக்கரங்கள் என்பவை ஏதோ புராணக் கதைகள் அல்ல. இவை உங்கள் உடல் மற்றும் மனதின் இயக்கத்தை புரிந்து கொள்ள உதவும் ஓர் அற்புதமான வரைபடம், மேப். உங்கள் கார் பழுதானால் மெக்கானிக்கிடம் செல்கிறீர்கள். ஆனால் உங்கள் மனமும் உடலும் சோர்வாக இருக்கும்போது அதை கவனிக்காமல் ஓடிக்கொண்டே இருக்கிறீர்கள். இன்றே நில்லுங்கள். உங்கள் உள் உணர்வுகளை கவனியுங்கள். இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்களில் எந்த சக்கரம் உங்களுக்கு வீக் வீக் ஆக இருக்கிறது என்று நினைக்கிறீர்கள்? கமெண்டில் சொல்லுங்கள். ஏகா, எனக்கு ரூட் சக்ரா பிரச்சனை இருக்கு. இது போன்ற இன்னும் ஆழமான வாழ்க்கையை மாற்றக்கூடிய வீடியோக்களுக்கு Inner vibe sense Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நினைவிருக்கட்டும், உங்கள் வைவ் தான் உங்கள் வாழ்க்கை. பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருங்கள். நன்றி.